வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த புது வீடு தானுங்க. டபுள் பெட்ரூமுங்க இது. கிழக்கு பார்த்த சைட்லேங்க கிழக்கு வாசல் வச்சே கட்டிக்கிறாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஃப்ரண்டேஜ் வந்துங்க அட்ராக்டிவாக டிசைனிங் கொடுத்துருக்காங்க. இது வந்துங்க சின்ன கார் ரெண்டு கார் நிறுத்தலாங்க, இல்லைன்னா இன்னோவா ஒன்றுங்க. அது போக வந்துங்க நாலு பைக் நிறுத்த அளவுக்கு பெரிய சைஸ் கார் பார்க்கிங்காக இருக்குது. போருங்க, போருக்கு உண்டான மோட்டருங்க, தண்ணி தொட்டிங்க அப்படின்னு சகல வசதிகளோடு இருக்குது. இது வந்துங்க சுற்றியுமே வந்துங்க காம்பவுண்ட் இருக்குது, சைடில் வென்டிலேஷன் கேப்பும் இருக்குதுங்க. ஒரு பன்னெண்டு அடிக்கு வந்துங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க டைல்ஸ் ஒட்டிங்க பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி பண்ணிக்கிறாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். இது வந்து ஹாலுங்க. ஹால் வந்து பதினாறுக்கு இருபதுங்கிற சைஸில் பெரிய சைஸ் ஹாலாகவே அமைச்சிருக்குதுங்க. ஜன்னலுங்க, அது போக கதவு எல்லாமே வந்துங்க மர ஜன்னலுங்க, மரக்கதவு தான் கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங்கு, லைட்டிங்கு, அது போக ஸ்டேர் கேஸ் வந்து உள்ளேயே கொடுத்துருக்குறாங்க. இது வந்துங்க பூஜை ரூமுங்க, பக்கத்துலேயே வந்துங்க செல்ஃபுங்க. இது வித் டிவி யூனிட்டோடு வந்துங்க பக்கா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துங்க ஃபினிஷிங் பண்ணி பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்துங்க டைனிங்கு வித் கிச்சனோடு வந்துடுதுங்க. இது மாடலு கிச்சனை பாருங்க, எல்லா செல்ஃபுமே வந்துங்க பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி பண்ணிக்கிறாங்க. எல் டைப்பில் வந்துங்க கிரானைட் போட்டு சிங்க்குங்க, அதுக்குண்டான செல்ஃபு அப்படின்னுங்க பக்கா ஃபினிஷிங்கோடு இருக்குது. நேர் ஆப்போசிட்டில் இருக்குதுங்க ரெண்டு பெட்ரூமுங்க. ரெண்டு பெட்ரூமுக்கே வந்துங்க உங்களுக்கு வந்து அட்டாச் வந்துடும். ஸ்டேர் கேஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு உள்ளுக்குள்ளே வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்துங்க ரைட் சைடில் இருக்கிறது. இது வந்துங்க ஒரு பெட்ரூமு, பத்துக்கு பதினாறுன்னு அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு பெட்ரூமே வந்துங்க உங்களுக்கு பத்துக்கு பதினாறுன்னு வந்துடும். நல்லா டார்க் கலரில் டைல்ஸ் போட்டுங்க, சுற்றியும் பார்த்தீங்கன்னா லைட் கலரில் பெயிண்டிங் பண்ணிக்கிறாங்க. இது வந்துங்க அட்டாச் வந்துடும். நாலுக்கு ஆறுங்கிற அளவுங்க வெஸ்டர்ன் டைப்பில் வந்துடுதுங்க. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துங்க ஒர்க்கு முடிஞ்சிருச்சுங்க. பேங்க் லோனும் பண்ணிக்கலாம். செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பேங்க் லோனுங்க பண்ணி பண்ணி கொடுத்துர்லாங்க. இது இன்னொரு பெட்ரூமுங்க, பத்துக்கு பதினாறு அளவுலைங்க. பக்காவாக வந்து பெயிண்டிங் பண்ணிங்க, பட்டி பார்த்து பண்ணியிருக்கிறாங்க. அது போக வந்துங்க கபோர்டு ஒர்க்கு, செல்ஃப் ஒர்க் எல்லாமே பண்ணிட்டாங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து வாஸ்துப்படியே அவங்களுக்கு பில்டிங் வந்து பிளான் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க. இது இன்னொரு அட்டாச் பாத்ரூமுங்க. இது இதுவும் நாலுக்கு ஆறுங்கிற அளவில் இருக்குது.
படி வந்துங்க உள்ளுக்குள்ளேயே கொடுத்துருக்குறாங்க. ஸ்டேர் கேஸ் வந்துங்க அப்படியே மேலே போய்க்கிற மாதிரி. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோடு அம்மன் நகருங்கிற ஏரியாவில் வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.